இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில கூட ஆண்கள் தங்களுடைய மனசுல பொதிந்து கிடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அத்தனை உணர்வுகளையும் அப்பட்டமா வெளியில சொல்லுவாங்களா அப்படிங்கிறதே பெரிய சந்தேகம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஒரு பெண் எழுத்தாளர் தன்னுடைய உணர்வுகள் அத்தனையும் தன்னுடைய பால்ய பருவத்திலிருந்து தனக்கு தோணுன ஒவ்வொரு விஷயமும், ஒரு பெண்ணா தான் எதெல்லாம் பார்த்து ரசிச்சிருக்காங்க, ஆச்சரியப்பட்டிருக்காங்க, அதுக்கான தேடல்ல இருந்திருக்காங்க, அவங்களுடைய நட்பாகட்டும், காதலா இருக்கட்டும், காமமா இருக்கட்டும், கணவனுடைய அவங்களுடைய அந்த உன்னதமான அந்த உணர்வு நிலையில அவங்க எப்படி உணர்ந்தாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு அத்தனையுமே தன்னுடைய சுயசரிதையில என் கதைன்னு கொடுத்திருக்காங்க. அவங்க எழுத்தாளர் கமலாதாஸ். இவங்களை கன்ஃபெஷன் போயட்னே சொல்லுவாங்க. இவங்களுடைய கவிதைகளா இருக்கட்டும், கதைகளா இருக்கட்டும், அதுவும் குறிப்பா இந்த சுயசரிதையில தன் உணர்வுகளை அத்தனையுமே அப்படியே சொல்லிட்டாங்க. இவங்களுடைய ஒரு பேட்டியும் நான் பார்த்தேன், இந்த புத்தகம் படிச்சதுக்கு அப்புறம் பார்த்தேன். அதுல அவங்க சொல்றாங்க, எல்லாருமே முகமூடிகளை போட்டுட்டு தான் நம்ம இருக்கோம், நம்ம மனசுக்கும் ஒரு முகமூடியை மாற்றுறதுக்கு நம்ம ரொம்ப நல்லா பழகிட்டோம், நம்ம முகமூடி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா அதை நம்ம வெளியே சொன்னோம்னா எல்லாரும் நம்மளை வந்து பயங்கரமா நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோங்கிற மாதிரி நடத்துவாங்க. ஆனா எல்லாருக்குள்ளேயும் அது இருக்கதான் செய்யுது. அந்த இனிமேல் இனிமேலாவது நம்ம வந்து நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கிறத அப்படியே பிரதிபலிக்கலாமே, ஏன் நம்ம எல்லாரும் இதெல்லாம் தூக்கி சுமக்கணும் அப்படின்னு அந்த ஒரு மீட்டிங்ல அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இவங்க தனக்கு உள்ள இருக்கிற எல்லா உணர்வுகளையும் அப்படியே ஏத்துக்கிட்டாங்க, அவங்களையும் அவங்க அப்படியே ஏத்துக்கிட்டாங்க. இந்த என் கதை எழுதுறப்போ அவங்களுக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் வந்துட்டு இருந்ததாம். ஒரு பெண் இப்படியெல்லாம் எழுதக்கூடாது, அதுவும் குறிப்பா அவங்க ஃபேமிலியில எல்லாருமே வந்து எதுக்கு நீ இதை இப்படி எழுதுற அப்படின்னு சொல்லி அதை நிறுத்துறதுக்கான நிறைய வேலைகள் நடந்திருக்கு. ஆனா இவங்க அந்த எந்த முயற்சிக்கும் அவங்க வந்து காது கொடுக்காம தன்னுடைய இந்த கதையை பயங்கரமா எழுதியிருக்காங்க. அதுல அவங்க போட்டிருக்காங்க, இதாவது அஹ் கேர மலையாளத்துல வந்த ஒரு புத்தகம் இது. அஹ் சூடப்பம் போல அப்படியே வந்த உடனே வித்து தீர்த்த மாதிரி எல்லாமே போயிடுச்சு. முதல் அந்த சிட்டுக்குருவின்னு அந்த முதல் பார்ட் வந்த உடனே எல்லாம் தீந்துருச்சு. இந்த கதையோட முதல் பேர், அந்த ஃபர்ஸ்ட் பேரு அந்த சிட்டுக்குருவின்னு அந்த தலைப்பு கொடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த இது வந்து மேகசின்ல அது ஃபர்ஸ்ட் வந்த உடனே வித்து தீந்துருச்சு அப்படின்ட்டாங்க. இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆஹ் காந்தியவாத ஆஹ் கொள்கையை பின்பற்றக்கூடிய குடும்பத்தில் பின்னணியில் வந்த ஒரு பெண். அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து காந்தியவாதி. அப்புறம் இவங்க அப்பா வந்து மாத்ருபூமியுடைய அந்த எடிட்டர் ஆகவும் அவங்க இருக்காங்க. இப்படி நல்ல, அதாவது கேரளத்துல இவங்களுடைய குடும்பம் வந்து அவங்களுடைய அந்த ஒரு அந்தஸ்துல அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெரிய குடும்பமாக தான் இவங்க இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு புத்தகத்துல இந்த மாதிரி எல்லாம் எழுதக்கூடாது, எழுத்து இப்படி வரக்கூடாது, இது நமக்கு அவமானம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமான எதிர்ப்புகளை சந்திச்சாங்க. ஆனா அவங்க எதுக்குமே வந்து அவங்க தலை சாய்க்கல. ஆனா ஒரு ஒரு கட்டத்துல எழுதுறதை நிறுத்துனாங்க. அதுக்கப்புறமும் நிறைய இடர்பாடுகளுக்கு அப்புறம் இல்ல இதை வந்து நான் திருப்பியும் எழுதணும்னு இந்த இதை தொகுதிய முழுசா முடிச்சாங்க அப்படின்னு முன்னால முன்னுரையில சுகுமாரன் சார் அதை அதை பத்தியான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. முதல் இதுலயே சிட்டுக்குருவி அப்படின்னு அவங்க தொடங்குறாங்க. அதுல எப்படி தொடங்குறாங்கன்னா, என்னுடைய வீட்டுல ஒரு குருவி பறந்து வந்தது, ஓடிட்டு இருந்த அந்த ஃபேன்ல அது பட்டு அது ரெக்கையெல்லாம் விழுந்து அது வந்து ரத்தம் சொட்ட சொட்ட அது இறந்துச்சு அப்படின்னு. அப்படிதான் என்னுடைய இந்த கதையானது என்னுடைய ஆன்மாவிலிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட இதுல எழுதுறேன். இதுல நீங்க எதை பாப்பீங்கன்னு, அதாவது அவங்க எதிர்பார்ப்பு என்னன்னா அவங்களுடைய உண்மையான அந்த ஆன்மாவை நம்ம புரிஞ்சுக்குவோம் அப்படின்னு நினைச்சு இந்த கதையை தொடங்குறாங்க. இவங்க இந்த கதையில வந்து ஒருத்தருடைய சுயசரிதை படிக்கும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு டேக் ஹோம் மெசேஜா இருக்கும். இதெல்லாம் ஒருத்தவங்க வாழ்க்கையில பார்த்து நம்ம வந்து நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம். இப்ப என் கதைங்கிற பேர்ல ஹெலன் கெல்லர் அவங்க ஒரு அவங்களுடைய சுயசரிதை எழுதியிருக்காங்க. அந்த ஆட்டோபயோகிராஃபி நம்ம படிக்கும் பொழுது ஒரு பயங்கரமான மோட்டிவேஷன் நமக்கு பிறக்கும். இவங்களுடைய சுயசரிதையில நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, இதுல நிறைய தத்துவார்த்தமான சிந்தனைகள் இருக்கு. நிறைய ஒரு சமுதாயத்துல வந்து ஆஹ் ஒழுக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த பெரிய கேள்விக்குறியாக்குறாங்க. அடுத்து நம்மளுடைய அந்த உன்னத தன்மை எதுல இருக்கு, நம்மளுடைய உடல்ல இருக்கா, உள்ளத்துல இருக்கா, இல்ல அதை தாண்டி விஷயத்துல இருக்கா? இவங்க தேடி அலையிற அந்த அன்பு தான் நம்ம இந்த ஆன்மா தேடி அலையிற அன்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளோட இந்த பயணம் நமக்கு தொடங்குது. இறுதியில இதை படிச்சு முடிக்கும் பொழுது இது என்ன எனக்கு புரிஞ்சது அப்படின்னா, இவங்க வந்து அன்பு அப்படிங்கிறதுல நிறைய தேடி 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 தன்னை தொலைச்சிருக்காங்க, தன்னுடைய உடலை தொலைச்சிட்டாங்க, தன்னுடைய மனதை தொலைச்சிட்டாங்க. ஆனா இறுதியில தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இங்க இதுல எல்லாம் அன்பு இல்லை, இதை தாண்டின ஒரு அன்பு இருக்கு, அந்த அன்பை தான் நான் தேடினேன், இது வழியா நான் தேடினேன், ஆனா அதுக்குள்ள காலம் கடந்து போயிடுச்சு அப்படின்னு அதை அவங்க எழுதும் போது என்ன புரியுதுன்னா, இது ஒவ்வொருத்தருமே வந்து படிக்கணும் அப்படின்னு தோணுது. ஒரு பெண்ணும் படிக்கணும், ஆணும் படிக்கணும். இது எல்லா பெண்களுக்குமான உணர்வா அப்படின்னு கேட்டா அது வந்து சந்தேகத்துக்குரிய கேள்விதான். ஆனா இந்த உணர்வுகள்ல ஏதாவது ஒரு சில உணர்வுகளாவது பெண்களுக்கு இருக்குங்கிறது உண்மை. வளரும் பருவத்துல தனக்குள்ள உடல்ல நடக்கக்கூடிய மாற்றங்கள், அந்த மாற்றங்கள்ல வந்து அங்க அந்த நேரத்துல ஒரு பெண்ணுக்கு என்னென்ன அரவணைப்பு தேவைப்படுது, அவங்களுக்கு வந்து அப்பா அம்மாவா என்ன அவங்க கொடுக்கணும், அவங்க அப்பா அம்மா வந்து காந்தியவாத சிந்தனையில அதுலயே ஊறி போய் காந்தியை பற்றி பேசினாங்களே தவிர அந்த பெண்ணுக்கு என்ன, அந்த பெண்ணுக்கான அந்த அன்பின் ஏக்கத்தை அவங்க உணரலையோ அப்படின்னு இருந்தது. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அங்க இவங்க வாழ்ந்த இடங்கள்ல நிறைய அந்த ரேசிசம் இருக்கு. ஏன் இப்ப கூட நம்மளுடைய பள்ளிகள் இருக்கு, வீட்டுல இருக்கு, எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு நிறம் சார்ந்தோ ஒரு அழகு சார்ந்தோ ஏதோ ஒரு மதிப்பீடுகள் நிகழ்ந்துட்டே இருக்கு. அதனாலேயே வந்து நான் நான் எனக்கு வந்து இது இது எனக்கு குறைவோ குறைவோங்கிற ஏக்கத்துல என்னுடைய பெண்மையை யாராவது அங்கீகரிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல அதை பத்தி சொல்ற ஏதாவது ஒரு சின்ன யாராவது ஒரு சின்ன ஒரு நல்ல கமெண்ட் கொடுத்துட்டாலே அவங்க மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படுறது. அப்புறம் மூணாவதா ஒரு பெண் அப்படிங்கிறவளுக்கு எவ்வளவு எவ்வளவான அவள் வளரும் பருவத்துல அவள் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் அவளை பாக்குறாங்க. ஒரு சாதாரண சின்ன பெண்ணா இருந்தாலும் அவங்க அவளை பார்க்கும் விதம் சமுதாயம் அந்த ஆண்கள் அப்படிங்கிறவங்க எப்படி அதை பாக்குறாங்க அப்படிங்கிறதையும் இது புரிஞ்சுக்க முடியுது. இவங்க அப்ப பெண்ணுக்கும் வந்து ஒரு ஆண் பார்க்கப்படணுங்கிற ஈர்ப்பு இருக்கு. அதே சமயம் அந்த ஆண் அவங்களை எப்படி ஒருலாம் வந்து அவங்க அனுமதியே இல்லாம நிறைய நேரங்கள்ல அவங்க கிட்ட நடந்துக்கிறாங்கிறதையும் இந்த கதையில புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் ஒரு ஆண் படிச்சாங்கன்னா இந்த பெண் அப்போ என்ன உணர்வுல இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் இவங்க வந்து தன்னுடைய இளம் வயதிலேயே ஒரு பதினஞ்சு வயதிலேயே கல்யாணம் பண்ணிடுறாங்க. அந்த வயதுல தன்னை விட இருமடங்கு மூத்தவரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. திருமணம்னா என்னன்னு தெரியாது. அப்போ அந்த உறவை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா தனக்கு தான் அதுல தள்ளப்படுறப்ப கூட அதை பத்தி எதுவுமே உணரல அப்படிங்கிறத அவ்வளவு ஒரு ஒரு பெண்ணினுடைய உணர்வை அங்க வந்து எழுதுறாங்க. ஒரு ஆண் எப்படி நடந்து கொள்கிறான் அப்படிங்கறதையும் எழுதுறாங்க. எப்படி இவங்க திசை மாறுறாங்க அப்படிங்கிற அந்த தருணத்தையும் அவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு ஆண் வந்து மத்தவங்க எல்லாத்தையும் மத்த பெண்களை எப்படி பாக்குறான் அப்படிங்கிறத அவங்க வீட்டுக்காரரு வேற யாரோ ஒரு பெண்ணை பத்தி பேசும் பொழுது அந்த பெண் கூட தான் இருக்கணும்னு நினைச்சு பேசும் பொழுது நான் இவரை நினைச்சிட்டே, அதாவது நான் வந்து ஒரு கிருஷ்ணன் ராதையா வாழணும்னு நினைச்சது இல்லையோ அப்படிங்கிற ஒரு தருணம் அவங்களுக்கு புரிய வருது. அந்த ஒரு ஆன்மீக ஒரு அன்பை எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த பெண்ணுக்கு தன் உடல் சார்ந்து ஏதாவது கிடைக்குமான்னு அங்க தேடியும் அங்க நிறைவேறல. அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் இத எப்படியோ அவங்க சண்டைகள் அத்தனைக்கும் நடுவுல ஒரு மூணு குழந்தைகள் பிறக்குது. அந்த மூணு குழந்தைகளுக்கும் நிறைய உடம்பு சரியில்லை, அதெல்லாம் நடக்குது. இதுக்கு இடையில இவங்க தன்னுடைய கணவர் வந்து அந்த முதல் குழந்தை பிறக்கிறப்போ ரொம்ப ஆசை ஆசையை எதிர்பார்த்து தன்னுடைய கணவன் வந்து அங்க வராத தருணங்கள் பத்தி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு ரியலைசேஷன் கிடைக்குது, இது இல்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்களும் நிறைய இவங்க எழுத்து பணியில நிறைய எழுதுறாங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய தொடர்புகள் கிடைக்குது. அந்த தொடர்புகளை தன்னுடைய ஆண் நட்புகள் கூட அவங்க நல்லா நிறைய பேர் கூட பழகுறாங்க. அந்த பழக்கம் நிறைய உறவின் அவங்களுடைய உறவு தன்னுடைய உடல் உறவு உறவுக்கு கூட அதை வந்து எடுத்துட்டு போகுது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து இதெல்லாம் நடக்குது. தன்னுடைய கணவனுக்கும் இது தெரிய தெரியுது. இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயே நடந்திருக்கா அப்படிங்கும் போது எனக்கு அம்மா வந்தால் தான் ஞாபகம் வந்தது. அம்மா வந்தால இதே போலதான் ஜானகிராமன் ஐயா அந்த கதையை எழுதியிருப்பாங்க. ஏன் வந்து அந்த தண்டபாணி கேள்வி கேட்கலேங்கிறதுக்கான பதில் இங்க இருந்தது. ஏன் அந்த அம்மா அப்படி நடந்துகிட்டாங்கிற பதிலும் எனக்கு இதுல கிடைச்சது. அண்ணா கரீனால டால்ஸ்டாய் அவர்களுடைய அண்ணா கரீனாவுடைய அந்த உணர்வும் எனக்கு இதுல இதுல தெரிஞ்சது. அந்த அவங்களுடைய நீட்சி மாதிரிதான் இவ இந்த ஆஹ் கமலாதாஸ் இருந்தாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. அப்போ அந்த அன்புங்கிறத அவங்க எல்லா பக்கமும் தேடுறாங்க. ஆஹ் தன்னுடைய ஒரு ஒரு ஜெர்மனி நண்பர் அவர் கூட ரொம்ப அன்பா இருந்தாங்க. ஆனா அவங்களுக்குள்ள எந்த மாதிரியான அந்த உடல் பரிமாற்றம் கிடையாது. ஆனா அந்த அன்புல வந்து தன்னை அவங்களையே முழுதாக கொடுத்தாலும் அதை தாண்டியும் நிறைய நட்புகளும் அன்பையும் தேடிக்கிட்டே போனாங்க. அவங்க எதை தேடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாம ஒரு ஒரு எல்லையில போய் கடைசியில தன்னை ஒரு இடத்துல தன் பெண்மையையும் தன் முழுமையும் வேறு ஒருவரிடம் கண்டடைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. என்ன இந்த ஒரு பெண் வந்து இப்படி ஒவ்வொருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இப்படி போறாங்க அப்படிங்கிற அந்த கேள்விகளை தாண்டி அந்த பெண்ணுக்கு உண்டான அந்த உணர்வை பற்றியும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பெண்ணுடைய நிறைய அந்த உளவியல் சார்ந்த நிறைய விஷயங்களையும் ஒரு ஆண் படிக்கும் போதும் புரிஞ்சுக்க முடியும். ஒரு பெண்ணும் தன்னை தாய் எப்படியெல்லாம் இதுல அடக்கி, நிறைய பெண்களுக்கு இந்த உணர்வுகள் உள்ள நம்ம வந்து அடக்கி வச்சிருக்கோமே அப்படிங்கிற உணர்வும் அதை இதை படிக்கும்போது அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இறுதியில வந்து நான் என்ன எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய இதுக்கப்புறம் இந்த புத்தகம் படிச்சு முடிச்சுட்டு நிறைய பேட்டிகள் பத்தி பார்த்தேன். இவங்க இவங்க வந்து ஒரு க ஏஜுக்கு அப்புறம், அதாவது இந்த புத்தகம் எழுதும்போது இவங்களுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாம தான் இந்த புத்தகம் எழுதுனாங்க. மூன்று முறை ஒரு மரண தருவாய் வரைக்கும் போயிட்டு தன்னை மீட்டு எழுந்துட்டு தான் இந்த புத்தகம் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த புத்தகம் எழுதி முடிச்சு இருபத்தைந்து ஆண்டு காலம் உயிருடன் இருந்திருக்காங்க. ஆனா இந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலமும் அந்த பெண் எத்தனை விதமான வலிகளை சந்திச்சிருப்பா, இந்த சமுதாயம் எந்த மாதிரி அவங்கள வந்து எடை போட்டிருக்கும், எப்படியெல்லாம் திட்டிருக்கோம்னா அதை பத்தி அவங்க கவலையே படலை. இது என் எனக்கான உணர்வு, நான் இருந்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை, இது எழுதுனதுக்கு இப்ப வரைக்கும் நான் வருத்தப்படவே இல்லை அப்படின்னு ரொம்ப தைரியமா சொன்னாங்க. ஆனா அவங்க ஒரு ஒரு பீரியடுக்கு அப்புறம் மதம் மாறிட்டாங்க. மதம் மாறி அந்த தூய அன்பு எனக்கு அந்த மதத்துல கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமுக்கு மாறிட்டாங்க. அந்த அன்பு எனக்கு அதுல கிடைச்சது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேரையும் மாத்திக்கிட்டாங்க. இவங்க அந்த அந்த மீட்டிங்கும் நான் கேட்கும்போது அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அன்பு தான் என்னுடைய மதம், என்னுடைய மதம் அப்படின்னு நான் எதை நம்புறேன்னா அந்த ம அன்பு மட்டும்தான், அந்த அன்பை தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கணும், இது அதீதமா இதுல சொல்லப்படுது அப்படிங்கிற மாதிரி அந்த இஸ்லாம் மீட்டிங்கையும் அவங்க பேசியிருந்தாங்க. நிறைய தேடும் பொழுது கமலாதாஸை பத்தி அவங்க கன்ஃபெஷன் போயம்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, I am not a sinner, I am not a saint அப்படிதான் சொல்றாங்க. நான் வந்து பாவப்பட்டவளும் இல்லை, ஒரு புனிதமானவளும் இல்லை, ஆனா எனக்கான உணர்வுகள் அப்படின்னு சொல்லி அந்த கவிதையை ஆரம்பிக்குது. இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லி கமலாதாஸ் இன்ட்ரொடக்ஷன் சொல்லிட்டு அந்த போயம்ல இந்த மாதிரி அவங்கள பற்றியான நிறைய விஷயங்கள் படிக்கும்போது நமக்கு ஒரு பெண்ணினுடைய உணர்வுகளும் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எது முக்கியமான ஒழுக்கம் அப்படிங்கிற அந்த கேள்வியும் அவங்க எழுப்புறாங்க. இந்த உடல் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அழிஞ்சுதான் போக போகுது. அப்ப இந்த உடல் சார்ந்த இன்பம் வந்து இன்பமா அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டடைகிறாங்க. மனம் சார்ந்த இன்பம் இன்பமாங்கிறதையும் கண்டடைகிறாங்க. அவங்க ஒரு இடத்துல சொல்றாங்க, நான் இந்த பிறப்பின் நோக்கம் என்னுடைய எங்க அம்மா அப்பா நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் ஏன் இப்படி பிறந்தேன்னு தெரியல. ஒருவேளை நான் பிறக்கும் நேரத்துல ஏதோ ஒரு துர்தேவதை வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாலான்னு தெரியல, அதனாலதான் நான் இந்த மாதிரி போக்கெல்லாம் போனேன். ஆனா என்னுடைய பிறப்பின் நோக்கம் எனக்கு புரிஞ்சுது. நான் ஏதோ ஒண்ணு இங்க கண்டடைகிறதுக்கு வந்திருக்கேன். அது அந்த ஆசை தீர்ற வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கேன். எனக்கு இப்போ அதை பத்தியான அனுபவம் எல்லாம் எனக்கு கிடைச்சிருச்சு, அதை நான் சேகரிச்சுட்டேன், இனிமேல் அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, திருவாசகத்துல ஆஹ் மாணிக்க வாசகர் அப்படிதான் சொல்லுவாங்க, எனக்கு வந்து என்னுடைய இந்த இங்க வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து பொய் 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 பொய்ன்னு நான் உணர்ந்து அனுபவத்துல அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதை நான் ஒதுக்கி ஒரு வாழ்க்கை வாழ, அதாவது ஒதுக்கி நீதான் உன்னதமானவன் அப்படின்னு சொல்லி உன்னையே நான் நினைக்கிற வாழ்க்கை எனக்கு அந்த பேரு கிடைக்கணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் வேண்டுவார். அது போல இவங்க நிறைய இந்த அனுபவங்கள் எல்லாம் இவங்க வாங்கி இல்லை இது இல்லை இது இல்லைன்னு அந்த அனுபவத்தை பெற்று அது எல்லாத்துக்கும் அதன் மேல உவர்ப்பு ஏற்பட்டு அதை விட்டு வா இது இல்லைன்னு தெரிஞ்சு தன்னுடைய மனசுலையும் அத்தனையும் ஒரு எழுத்தின் வழியாக அத்தனையும் அதை கன்ஃபஸ் பண்ணி அதை அந்த எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி தன்னை தன் தான் மனதால கூட இப்போ அந்த அழுக்குல இல்லை, நான் வேற ஒரு மாதிரி உருமாற்றம் அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறதான் என்னால அவங்களுடைய இறுதி பகுதியான வாழ்க்கையை நான் அவங்கள பத்தி படிக்கும்போது எனக்கு புரிஞ்சுது. இந்த புத்தகம் வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு போல்டான புத்தகம்னு சொல்லலாம். ஏன்னா இது எழுதுறதுங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயம் கிடையாது. அவங்க என்னென்ன உணர்வுகள்ல இருந்தாங்கிறத முதற்கொண்டு அத்தனையும் எழுதி வச்சிருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா கமலாதாசுடைய என் கதை படித்து பாருங்கள். இந்த புத்தகம் தான்.